எல்லோருக்கும் வணக்கம். அனைத்து தேசிய தமிழர் வளர்ச்சி கட்சி சார்பாக வழிபாட்டு அரசியல் என்ற தலைப்பில் இரண்டு குறுகிய காணொலியை வெளியிட்டோம். இந்த மூன்றாவது காணொலியினுடைய தலைப்பு வந்து தமிழ்தாய் வாழ்த்தின் ஒப்பீட்டு இலக்கணம், the comparative statement of தமிழ்த்தாய் வாழ்த்து. இது இப்போதைக்கு தமிழ்நாட்டுக்கு தேவையான ஒரு முக்கியமான ஒன்று. ஸோ ஒரு நாட்டோட நாட்டுப்பண் வந்து எப்படி இருக்க வேண்டும், ஒரு நாட்டோட நாட்டுப்பண் வந்து எப்படி இருக்கணும், அதுக்கான இலக்கணம் என்ன அப்படின்னா அது எல்லோருக்கும் பொதுவாக இருக்கணும். இனிமை, எளிமை, நீர்மை இந்த மூன்றுக்கும் அதில் இருக்கணும். தமிழ்ங்கிற மொழி தா மீ இல் இது இது மூன்றுலேயும் இந்த இனிமை, எளிமை, நீர்மை இருக்குது, அது மாதிரி இருக்கணும். மூணாவது, இந்த பாடலை கேட்கும்போது மகிழ்ச்சியாக இருக்கணும், அது உணர்ச்சியை கொடுக்கணும், உணர்ச்சி மூலிமா ஒரு எழுச்சி வரணும். அப்புறம் அந்த நாட்டோட வளம், வீரம், வலிமை இதையெல்லாம் சொல்லலாம். மிக முக்கியமானது உச்சரிப்புக்கு எளிமையாக இருக்கணும். குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரை எல்லாருக்கும் உச்சரிப்புக்கு எளிமையாக இருக்கணும். இப்போ முதலாவதாக ஈழ நாட்டு பண்ணை பார்ப்போம். அந்த ஈழ நாட்டுப்பண் பாடல் யூடியூப் சேனல் அவைலபிளாக இருக்குது, நீங்கள் அதை பாருங்கள். இந்த இது வந்து ஈழ புகழை போற்றுறது. இந்த பாடலில் உணர்ச்சி இருக்குது, எழுச்சி இருக்குது, வளம் மற்றும் நாட்டு நலத்தை பற்றி இந்த பாடல் வருது. கேட்குறதுக்கு ரொம்ப அழகாக பாடியிருக்காங்க, நல்லா இருக்குது. ப நா நாட்டு பண்ணுங்கிறதுக்கான எல்லா தகுதியும் இருக்குது. இப்போ இரண்டாவதாக புதுச்சேரியோட நாட்டு பண்ணுக்கு வருவோம். அந்த புதுச்சேரியோட நாட்டு பண்ணு அதில் இருக்கக்கூடிய வார்த்தைகள் எல்லா வார்த்தைகளும் மிக அழகாக இருக்குது. ஒரு இரண்டே இரண்டு வரியை மட்டும் அதுலேருந்து உங்களுக்கு ஒரு மேற்கோள் காட்டுறேன். வீரனின் வீரமும் வெற்றியும் நீயே, வீழ்வாரை வீழாது காப்பவள் நீயே. இந்த ஒரு வரி மேலே நாட்டு பண்ணுக்கு இருக்க வேண்டிய தகுதிகள் எல்லாத்துலேயுமே வந்துடுது. இது இல்லாத அதில் இருக்கக்கூடிய வழி வார்த்தைகள் எல்லாம் ஒரு மிக அழகாக இருக்குது. பாடலும் அழகாக பாடியிருக்காங்க, மியூசிக் எல்லாமே நல்லா இருக்குது. அடுத்தது மூன்றாவது தமிழே தமிழேன்னு அதை டி ராஜ்குமார் ஒரு தமிழ் தமிழ் ஆர்வலர், தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்துலேருந்து அங்கே சில தொடர்புகள் கொண்டு யூடியூப்பில் இந்த தமிழே தமிழேங்கிற தமிழ் தாய் வாழ்த்து இருக்குது. இந்த பாட்டு இந்த பாடல் வந்து நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது, நல்லா அழகாக இருக்குது, கேட்குறதுக்கு ஒரு ஒரு புதுசாக ஒரு இனிமையாக இருக்குது. இந்த பாடலை நீங்களும் பாருங்கள். தமிழே தமிழே டி ராஜ்குமார்னு யூடியூப்பில் இருக்குது.
அடுத்தது நான்காவதாக வருவோம், மலேசிய தமிழ்த்தாய் வாழ்த்து. இந்த மலேசிய தமிழ்த்தாய் வாழ்த்து வந்து சீனி நைனா முகமது அவர்கள் பாடி எழுதியிருக்காங்க. இதில் வந்து ஒரே ஒரு வரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த வரி, தமிழரோடு புலம்பெயர்ந்து தரணி எங்கும் வாழ்பவளே அப்படிங்கிற ஒரு வரி இருந்தது. ரொம்ப அழகான வரி அது. பாடலும் நல்லா இருந்தது. அடுத்து ஐந்தாவதாக சிங்கப்பூர் நாட்டுப்பண்ணுக்கு வருவோம். இந்த நாட்டுப்பண்ணில் ஆதிநல் மொழியே சிங்கை அரசால் சிறப்புறும் எம்மொழி அப்படிங்கிற வார்த்தை இருக்குது. த ஒரு நாட்டு பண்ணுக்கான எல்லா தகுதியும் இதில் இருக்குது. இப்போ இறுதியாக தமிழ்நாட்டோட நாட்டு பண்ணுக்கு வருவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் முன்னாள் முதலமைச்சர் நடராஜன் அண்ணாதுரை, முத்துவேல் கருணாநிதி அவருடைய பின்தொடர்பவர்கள் முத்துவேல் கருணாநிதி இவர்களால் வடிவமைக்கப்பட்டது. மனோன்மணியம் சுந்தரனார் எழுதிய நாடக புத்தகத்திலிருந்து கடவுள் வாழ்த்து பாடலாக அது வருது. அந்த ப அந்த புத்தகத்தை அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய அந்த பாடல் நமக்கு வேணும். இவங்க எழுதியிருக்க அந்த பாடலையும் நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கணும். அப்போ தெக்கணமும் அதிர் சிறந்த தமிழர் நல் நாடும்னு இருந்தால் நல்லாயிருக்கும். அந்த புத்தகத்தில் அது அப்படி தான் இருக்காங்கிறத அதோட ஒரிஜினல் ஸ்கிரிப்டை வாங்கி பார்த்தா தான் நமக்கு தெரியும். ஆனால் இங்கே வந்து திராவிட நல் திருநாடுன்னு பிரிவினை வருது. இந்த பிரிவினை இங்கே மட்டும்தானா அப்படின்னா இல்லை, இந்த பிரிவினை நம்ம தேசிய கீதத்தில் இருக்குது. அப்போ தேசிய கீதத்தையும் நம்ம சீர்திருத்தணும். இப்போ ஒரு அங்கே வந்து ரவீந்திரநாத் தாகூர் வந்து வங்காள மொழியில் ஒரு பாடலை தேசிய கீதமாக நம்ம ஏற்றிருக்கோம். அந்த அவர் பிறந்த காலம், அவருடைய நூற்றாண்டு, வாழ்ந்த நூற்றாண்டோட நீங்கள் இதை ஒப்பிட்டு பார்க்கணும். அப்போது அதில் வந்து திராவிட உட்கல பங்கானும் ஒரு வார்த்தையை வந்து ஒரு வார்த்தையை வந்து அதில் உபயோகிக்கிறாரு. ஏன் ஆரிய உட்கல பங்களான்னு அதில் ஒரு வார்த்தையை உபயோகிக்க முடியல? இங்கேயும் தமிழ்தாய் வாழ்த்துல மனோன்மணியம் சுந்தரனார் எழுதின தமிழ்தாய் வாழ்த்துல ஆரிய மொழி போல் வழக்கிழந்து போகாத அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. ஏன் அந்த வார்த்தையை நீங்கள் இதில் உபயோகிக்கல? பிரிவினையை உபயோகிச்சிங்கன்னா திராவிடத்தின் திராவிடம் அப்படின்னு பிரிவினையை உபயோகிச்சுன்னா ஆரியங்கிற வார்த்தையும் பிரிவினை உபயோகிங்க. அப்போ நம்ம மேலே இருக்கிற தமிழ்தாய் வாழ் தேசிய கீதத்தை முதல்ல சீர்திருத்தணும். அதற்கு பிறகு தான் இங்கே மாநிலத்தில் இருக்கிறத கேட்கணும். ஆனால் முதல்ல நாம் வந்து நம்ம மாநிலத்தில் இருக்கக்கூடிய தமிழ் நாட்டு பண்ணை எழுதி ஒரு அன்னை தமிழ் வாழ்த்து பாடல் வெளி வெளியிட்டிருக்கோம். இரண்டாவதாக தந்தை தமிழ் வாழ்த்து பாடல். அந்த பாட்டுக்கு தந்தை தமிழ் வாழ்த்து வாழ்த்து பாடலுங்கிறத விட தமிழ் நாட்டு பண் அப்படின்னு வைக்கிறது தான் சரியான பெயராக இருக்கும்னு சொல்லி அந்த பெயரை வச்சுருக்கோம். அதை எல்லாருக்கும் பொதுவாக இருக்கணுங்கிறதா எழுதிட்டுருக்கோம். ஆனால் இந்த பாடலே வந்து நமக்கு தமிழ்தாய் தமிழ்நாட்டு பண்ணால் வரணும்னு அவசியம் இல்லை. இது முதலாவது பாடல். இதுமாரி பல பாடல்கள் வரணும். அதுலேருந்து ஒரு நல்ல பாடலை தமிழ்நாட்டினுடைய நாட்டு பண்ண அமையணும். அது அமையும் போது இந்த சாராய சித்தாந்தம் இந்த நாட்டில் பிரிவினை இருக்காது.
இதுக்கு இன்னொரு கூடுதலான ஒரு தகவல் தரோம். கர்நாடகா மாநிலத்தில் அவர்கள் வந்து ஒரு நாட்டுப்பண் வச்சுருக்காங்க. அதை கேட்டு பாருங்கள். நம்ம நாட்டோட தேசிய கீதத்துக்கு இணையாக இருக்குது. அந்த பாடலை கேட்கும்போது ஒரு நம்ம நாட்டோட தேசிய கீதத்தை கேட்குறது மாதிரி ஒரு ஒரு உணர்ச்சி, ஒரு மகிழ்ச்சி, எழுச்சி எல்லாமே இருக்குது. நல்லா பண்ணியிருக்காங்க அந்த பாடல். அப்புறம் கே மலையாளம், கேரளா மொழியோட மலையாள மொழியோட அந்த நாட்டுப்பண் பாருங்களேன். அந்த பாடலை கேட்கும்போது மனசில் ஒரு இயேசுதாஸ் ஐயாவோட பாடல்லாம் கேட்கும்போதோ இல்லை நிறைய பேரோட மலையாள பாடலை கேட்கும்போது மனசில் ஒரு அமைதி, ஒரு இன்பம் வரும். அந்த மாதிரி அந்த பாடலை கேட்கும்போது அந்த ஒரு ஒரு என்ன ஆங்கிலத்தில் ஒரு ஃபுல்ஃபில்னஸ், ஒரு கம்ப்ளீட்னஸ் வந்து அந்த அந்த பாடலில் கேட்கும்போது வருது. இதேமாரி தெலுங்கு தேசம், ஆந்திரா இவங்க எல்லாமே பண்ணியிருக்காங்க. அந்த பாடல்லாம் நீங்கள் பாருங்கள். இந்த கள்ளத்தனம் கொண்ட திராவிட தலைவர்கள் வடிவமைத்த பிரிவினை பாடல் நமக்கு தேவையான மக்கள் தான் முடிவு செய்யணும். மக்கள்கிட்ட இதற்கான இதை கொண்டு வந்திருக்கோம். இந்த பிரிவினைக்கான வித்திட்டவர் வந்து ஐயா கால்டுவேல் அவர்கள். அவர் வந்து நான்காம் வகுப்பு படித்ததாக தகவல் சொல்கிறாங்க. இது வந்து எந்த அளவுக்கு உண்மைங்கிறத மக்கள் தான் பார்க்கணும். இவர் தமிழ் மொழி தெரியாதவர். ஒரு ஒரு பணிக்காக இங்கே வரார். அங்கே இருக்கிறவங்களுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அதில் அவர் எழுதின நூலில் இந்த கம்பேரிட்டிவ் ஸ்டேட்மெண்ட் ஆஃப் திராவிடியன் லாங்குவேஜ்னு எழுதுறாரு. அவர் எழுதினதை சுமந்து கொண்டு பின்தொடர்ந்து வருவர் தான் வெங்கடப்ப ராமசுவாமி. அதிலேருந்து பின்தொடர்ந்து வருபவர் தான் நடராஜன், முன்னாள் முதலமைச்சர் நடராஜன் அண்ணாதுரை. அதிலிருந்து பின்தொடர்ந்து வருபவர் தான் முன்னாள் முதல்வர் முத்துவேல் கருணாநிதி. இந்த நடராஜன், முன்னாள் முதலமைச்சர் நடராஜன் அண்ணாதுரை வந்து அவருடைய சொற்பொழிவுகள் எல்லாத்தையுமே நிறைய கேட் நிறையா படித்தோம், கேட்டோம். அதில் வந்து ஒவ்வொரு இதுக்கும் அவருக்கு வந்து பதில் சொல்லி அவர் வந்து அறிஞர்னு இருக்கார், இது ச இது தவறு அது தவறுன்னு பொருள் சொல்லிக்கிட்டு நம்ம எழுதிக்கிட்டு போயிட்டு நேரத்தை வீணடிக்க விரும்பலை. அதனால் அவருடைய மொத்த இதையும் பார்க்கும்போது ஒன்றே ஒன்று தெரியுது, வெறுப்பு அரசியலுடைய உச்சத்தில் இருந்திருக்காரு. இன்னும் ஒன்று, பொதுவாகவே ஒரு கம்பர் தாசர்கள் ஒரு இலக்கியம், அந்த இலக்கியத்துக்கு எதிராகவே பிரச்சாரம் பண்ணுறது மாதிரி தெரியுது. அப்புறம் அவருடைய பேச்சு முழுவதுமே எழுத்து பேச்சு இது எதுலுமே மனம் சித்தி புத்தியிலேருந்து தான் பேசுகிறது மாதிரி எனக்கு தோணுது. அறிவு அருள் ஆன்மாவிலேருந்து அவர் பேசலை. அவருக்கு வந்து சங்க இலக்கியத்தை படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கல. அதை மூடி மூடி ஒரு இடத்துல மியூசியத்திலே வச்சுட்டாங்கன்னு சொல்கிறாரு. சில விஷயங்கள் அதை ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ளக்கூடியது தான். சங்க இலக்கியத்தை மக்களோட நடமாட விடலைன்னு சொல்கிறாரு, அதையும் ஏற்றுக்கலாம். ஆனால் இவருக்கு இவருக்கு இவர் காட்டிய மேற்கோள்கள் எதுவுமே உண்மையை விளக்குறதுக்கான மேற்கோளாக இல்லை.
அரசியலுக்கான தங்களை முன்னிறுத்தி தங்களை அரசியல் தலைவராக கொண்டு செல்லுங்கிறதுக்கான மேற்கோள் தவிர உண்மைக்கான மேற்கோள் இல்லை. திருவருட்பாவிலிருந்து மேற்கோள் காட்டி பேசியதாக இதுவரையில் எங்கேயும் பார்க்கவில்லை. உண்மை இதுதான். ஏன்னா ஒரு மொழி, அந்த மொழி சார்ந்த இலக்கியம், அது வழிபாட்டு முறை, அதில் வந்து சில சீர்திருத்தங்கள் செய்யப்படணும். இந்த நிலை எல்லா மொழி, எல்லா மொழிக்கான இலக்கியம், எல்லா மொழிக்கான வழிபாட்டிலையும் இருக்குது. இவர் ஒரு மொழி ஒரு வழிபாட்டு முறையை மட்டும் தூக்கி கொண்டு அதை மட்டுமே தான் முன்னிறுத்தி செய்கிறாங்களே தவிர இதற்கு எதிராக பேசினது மாதிரி தெரியல. ஒரு இடத்துல மட்டும் ஆங்கில மொழி மார்ட்டின் லூதர் கிங்கை பற்றி பேசுகிறாரு. அவர் வந்து ஒரு மறுமலர்ச்சிங்கிற ஒரு தலைப்பில் பேசுகிறாரு. ஒரு மறுமலர்ச்சிக்காக மார்ட்டின் லூதர் கிங் வராரு, அந்த ஒரு மறுமலர்ச்சிக்காக உழைக்கிறாரு போகிறான்னு சொல்கிறாரு. ஆனால் அதை மென்மையாக தான் சொல்கிறாரே தவிர இங்கே காட்டுன அந்த ஒரு கடுமையை அவர் காட்டலை. அப்போ வந்து அவர் அவரை வந்து குற்றம்னு சொல்ல முடியல, இருந்தாலும் குற்றம் குற்றம் தான். ஒரு தகவலை வந்து ஒரு மக்கள்கிட்ட கொண்டுட்டு போய் சேர்க்கறதுக்கு முன்னாடி எத்தனை விஷயங்களை வேணுமானாலும் நம்ம பேசலாம். ஆனால் தவறான ஒரு தகவல்களை மக்கள்கிட்ட கொண்டு சே சேர்க்கக்கூடாது. இதுதான் இந்த ஆசிரியர் பணியில் கல்வி அறையில் வந்து நிற்கும்போது ஒரு முதல் முதல் முதல்ல வந்து வகுக்கக்கூடிய ஒரு கொள்கை வந்து எவ்வளோ வேணாலும் நம்ம சொல்லலாம், தெரியாத விஷயத்தை தெரிஞ்சதாக சொல்லிடக்கூடாது, தவறான தகவல்களை மாணவர் மத்தியில் கொண்டு செல்லக்கூடாதுங்கிறது தான் ஒரு முழுமையான எண்ணத்தில் இருந்தேன். அதே தான் இங்கேயும் சொன்னோம்னா அது மாதிரியான எண்ணம் வந்து முன்னாள் முதலமைச்சர் நடராஜன் அண்ணாதுரைக்கோ முன்னாள் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதிக்கோ கிடையாது. இவர்களுடைய கொள்கை ஒரு பொய்யை பத்து பத்து தடவை உரைக்கணும், உரைத்தோம்னா அந்த பொய் உண்மையாகிவிடும். அப்போ இவர்கள் பண்ணது குற்றம்தான், தவறான தகவலை மக்களிடம் கொண்டு சென்றிருக்கார்கள். அந்த தமிழ்தாய் வாழ்த்துல இனிமை இல்லை. இந்த தமிழ்தாய் வாழ்த்து சீர்திருத்தப்படணுங்கிறத விட மாற்றப்படணுங்கிறது தான் முதன்மையான கோரிக்கையாக கொண்டு செல்லணும். கோரிக்கை மட்டுமல்ல, இதுதான் மு இதுதான் இந்த கட்சிக்கான ஒரு எதற்காக இந்த கட்சி ஆரம்பித்ததனுடைய முதல் நோக்கம் என்னென்னா தமிழ், தமிழ் இனம். அதில் முதல் இது தமிழ்தாய் வாழ்த்து. தமிழ்தாய் வாழ்த்தை மட்டும் சீர்திருத்திட்டா போதுமா? அடுத்தது இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு, மொழிக்கான வளர்ச்சிக்கு என்ன செய்ய போகிறோம்னு, அதுதான் தமிழ் மொழிக்கான உண்மையான வளர்ச்சி திட்டங்கிற தலைப்பில் அடுத்து பேசுவோம். இவர்கள் இப்போது செய்து கொண்டிருக்கிறது, இப்போ உயர்கல்வித்துறை அமைச்சரும் பள்ளி கல்வித்துறை அமைச்சரும் இவர்கள் இப்போது செய்து செய்துகிட்டு இருப்பது, உடம்புல இருக்கிற தமிழ்ங்கிற உடம்புல இருக்கக்கூடிய எல்லாமே செயலிழந்து போச்சு. வெளியில் முகத்தில் பவுட்ரு அடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அப்போ எது தமிழ் மொழிக்கான உண்மையான வளர்ச்சி, அந்த வளர்ச்சி மூலம் தமிழ் மொழி எப்படி கொண்டு செல்லணும்னு சொல்ல பார்க்கணும். இதில் வந்து இதே இதில் வந்து பேசும்போது இந்தி மொழி இந்த நாட்டினுடைய ஆட்சி மொழி. இந்த ஆட்சி மொழியில் அவங்க வந்து மருத்துவ படிப்பை இந்தியில் ஒரு பாடத்திட்டத்தை வடிவமைத்து கொண்டு வந்திருக்காங்க. அது ரொம்ப மிகவும் மிக முக்கியமானது, பாராட்ட வேண்டியது. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள், நான் நீட்டுக்கு எதிராக நான் வந்து ஒரு பிரச்சனை நான் பேச ஆரம்பிச்சிட்டேன், நான் நீட்டுக்கு ஆதரவாக பேச ஆரம்பிச்சிட்டேன், இதுதான் பேசுவார்கள். ஆனால் நீட்டில் வெற்றி பெற்று ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் மாணவர்கள் கல்லூரியில் சேர முடியாமல் இருக்காங்களே, அவங்கள பற்றி பேச மாட்டாங்க. எதிர்த்தமா தோத்தமா, இந்த பக்கம் அரசியலா அந்த பக்கம் அரசியலா, இதை தான் பேசுவாங்க. அதை வந்து தமிழ் மொழியில் அந்த பாடத்திட்டத்தை கொண்டுட்டு வரணும்னு பேச மாட்டாங்க. உண்மையை வந்து சொல்லக்கூடாது, மக்களுக்கு உண்மை தெரிஞ்சிட்டா மக்கள் அறிவால் ஆனால் நமக்கு வந்து ஓட்டு கிடைக்காது. இதுதான். இப்போ அடுத்த தலைப்பை நாம் வெகு விரைவில் காண்போம். நன்றி, வணக்கம்.